الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் உம்தத்து ஸாலிக் உத்தத்து நாசிக் என்ற கிதாபினுடைய சட்டங்களை, ஷாஃபி மதுஹபை சார்ந்த முழு சட்டங்களையும் அல்ஹம்துலில்லா நாம் வரிசையாக பார்த்து வருகிறோம். கிதாபு தஹாரத்தை முடித்து கிதாபு சலாத்துடைய பாடத்தை நாம் ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பாடங்களாக கடந்து இப்பொழுது நாம் வந்திருக்கக்கூடிய அடைந்திருக்கக்கூடிய இடம் பாபு சலாத்தில் ஜமாஅத்தி, ஜமாஅத்துடைய தொழுகையின் பாடம். தொழுகையின் பாடம் என்பது பொதுவானது. கிதாபு சலாத் ஆரம்பத்திலிருந்து எடுத்து கடைசி வரைக்கும் வரும். அதுல ஒரு பகுதி, அதுல ஒரு பார்ட் தான் பாபு சலாத்தில் ஜமாஅத், ஜமாஅத்துடைய தொழுகையின் பாடம். ஜமாஅத்துடைய தொழுகையினுடைய பாடத்தை நாம் காண இருக்கிறோம். சென்ற பாடத்திலே ஜமாஅத்துடைய தொழுகையினுடைய சிறப்பு, அதை நாம் எந்த அளவிற்கு கடைபிடிக்க வேண்டும் என்பதையும், அதை விடுவதனால் ஏற்படக்கூடிய எச்சரிக்கைகள், ஷரியத்தின் புறத்திலிருந்து ஏற்படக்கூடிய அந்த கண்டிப்புகள் அனைத்தையும் நாம் பார்த்தோம். அதை தொடர்ந்து ஜமாஅத்துடைய தொழுகை பள்ளியில் தொழுவது அல்லது வீட்டில் தொழுவது, பள்ளியிலேயும் கூட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய ஜமாஅத்தாக இருந்தால் மிகச் சிறப்பாக இருக்கும் என்பதை பார்த்தோம். அதேபோல் அருகாமையில் நம்முடைய மஹல்லாவுடைய பள்ளி இருக்கிறது. அந்த பள்ளியில் கூட்டம் குறைவு, ஆனால் கொஞ்சம் தூரமாக சென்றால் அதிகமான கூட்டம் இருக்கும் ஜமாஅத்திற்கு என்றால் அங்கு போய் தொழுவது சிறந்தது என்பதாக சொன்னோம். இருந்தாலும் சில காரணங்கள் இமாமுடைய விஷயத்திலோ அல்லது இவர் அங்கு செல்வதன் காரணமாக இங்கு இமாமத், இங்கு தொழுகை ஜமாஅத்துடைய தொழுகை நடைபெறாது என்ற தோற்றம் இருந்தால் அவர்கள் இங்கு தொழுவதுதான் சிறந்தது என்பதாக சொன்னோம். அது மட்டுமல்லாமல் ஆண்கள் பள்ளியிலே தொழுவது, பெண்கள் அவர்களுக்கு ஜமாஅத் என்பது சுன்னத் என்று இருந்தாலும் அவர்கள் வீட்டில் தொழுவதுதான் சிறந்தது. வீட்டிலே அவருடைய தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். அதிலும் குறிப்பாக எந்த பெண்கள் விரும்பத்தக்கவர்களாக இருக்கிறார்களோ, வாலிப பெண்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் வீட்டில் தொழுவதுதான் சிறந்தது, பள்ளிக்கு செல்வது மக்ரூஹ் என்பதாகவும் நாம் பார்த்தோம். அதல்லாத பெண்கள் ஃபித்னாக்கள் இல்லை என்றால், குழப்பங்கள் ஏற்படாது என்றால் என்ன செய்து கொள்ளலாம், பள்ளிக்கு முதிய பெண்கள், வயோதிகமான பெண்கள் சென்று கொள்ளலாம் என்பதாக சொன்னோம்.
அதை தொடர்ந்து ஜமாஅத்துடைய முக்கியத்துவத்தை நாம் பார்த்து விட்டோம். ஜமாஅத் தொழுகை எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாம் பார்த்தோம். இப்போ அந்த தொடர் தான் நம்ம பார்க்க போறோம். 92வது பாடம் ஜமாஅத் தொழுகை பாடம் தான் நாம் என்ன செஞ்சு கொண்டிருக்கோம், பார்த்து கொண்டிருக்கோம். அப்போ ஜமாஅத் தொழுகையினுடைய பாடத்துல நம்ம ஜமாஅத்துடைய தொழுகையை விடுவது சம்பந்தமாக இங்கு பார்க்க போறோம். ஜமாஅத்துடைய தொழுகையின் முக்கியத்துவத்தை பற்றி நாம் சொல்லிவிட்டோம். ஜமாஅத்துடைய தொழுகை விடுவதற்கு அனுமதி இருக்கிறதா? நான் ஷரியத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஏவல் இருக்கிறதோ, அதை ஆர்வமூட்டி சொல்கிறதோ, அதை விடுவதனால் ஏற்படக்கூடிய தண்டனைகள், அதை விடுவதனால் ஏற்படக்கூடிய பழிப்புகள் எல்லாம் சொல்லப்படும். அதே நேரத்திலே ஷரியத்துடைய ஒரு முக்கிய ஒரு விஷயம் என்னவென்றால், அதற்குரிய தடைகள் ஏதேனும் தங்கடங்கள் இருக்குமே என்றால் அதற்கு அனுமதி, சலுகைகள் என்பது கொடுத்திருக்கிறது. குறிப்பாக ருக்ஸத் என்பதாக சொல்லுவாங்க. அந்த அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு பல விஷயங்களில். ஷரியத்துடைய விஷயத்துல பல விஷயத்துல ருக்ஸத் கொடுக்கப்படும். 4 ரக்கா தொழுகையை பிரயாணத்தின் காரணமாக அதற்குரிய அந்த நிபந்தனைகள் இருக்குமே என்றால் 2 ரக்காத்தாக தொழ சொல்லியிருக்கோம். இப்போ அதுபோல ருக்ஸத்துகள் கொடுக்கப்பட்டிருக்கும். ருக்ஸத்துனால என்ன? தைசீர் ஒத்தசஹீல், இலகுவை நாடுதல், இலகுவை ஏற்படுத்தி கொடுத்தல். ஷரியத் என்பது இலகுவை ஏற்படுத்தி கொடுக்கதா. கஷ்டம் லா அல்லாஹ் தஆலா என்ன செய்ய மாட்டான் உங்களுக்கு, அதாவது கஷ்டத்தை ஒருபோதும் விரும்ப மாட்டான். யாரையும் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா. அவர்களுடைய விசாலம், அவர்களுக்கு எவ்வளவு முடியுமோ அதற்கேற்றார் போல் தான் அல்லாஹ் என்ன செய்வான், அவர்களுக்கு அமல்களை கொடுப்பான். அதனாலதான் முக்கல்லஃப் என்று சொல்லப்படுறது என்ன, முக்கல்லஃப் என்று சொல்லப்படுது. முக்கல்லஃப் தான் சொல்லுவோம். முக்கல்லஃப்ங்கிறது முக்கல்லஃபுக்கு தான் எல்லா விஷயமும் கடமை. அப்ப அந்த முக்கல்லஃப் என்று சொல்லும் போதே அவர் அந்த விஷயத்திற்கு தகுதி பெற்றவர், அதற்குரிய ஏற்பாடு உடல் வாகுவை அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கிறார். காலே இல்லை ஒரு மனிதருக்கு, அவரால் நிற்கவே முடியாது, நின்றுதான் தொழ வேண்டும் என்று ஷரியத் சொல்லவில்லையே, உட்கார்ந்து தொழுது கொள்ளலாம். ஒரு மனிதரால் எப்படி நம்ம பார்க்கிறோம் தொழுகையுடைய விஷயத்துல ஒவ்வொரு எந்த அளவிற்கு அவர்களுக்குரிய சலுகைகள் கொடுக்கப்பட்டு எவ்வளவு இலகுகள் ஷரியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். உதுர் என்று சொல்வார், உதுரு ஆதார், தங்கடங்கள், உரிய காரணங்கள், தகுந்த காரணங்கள். ஏதோ ஒன்று சும்மா அப்ப சொப்பையான காரணம் அல்ல, தட்டி கழிக்கக்கூடிய காரணங்கள் அல்ல, சரியான காரணங்கள் இருக்குமே என்றால் ஷரியத் அதற்குரிய அனுமதியை கொடுத்திருக்கின்றது. அதில் நிர்பந்தமான நிலை, இக்கட்டான நிலை, சலுகையான நிலை, இப்படி பல விஷயங்கள். அப்ப ஆதார், உதுருடைய ஜம ஆதார், தங்கடங்கள் ஏற்படும் பொழுது அதற்குரிய அவர்களுக்கு அதற்குரிய விடிவு சலுகைகளை ஷரியத் அனுமதி அளித்திருக்கிறது. அதன் பிரகாரம் அவங்க என்ன செய்யலாம், தாராளமாக அந்த விஷயத்தை கடைபிடித்துக் கொள்ளலாம். அப்ப ஜமாஅத்தை விடுவதற்குரிய ஆதார்கள், உதிர்கள், தங்கடங்கள் என்ன என்பதைத்தான் இங்கு நாம் காண இருக்கிறோம். பாருங்க, ஜமாஅத்தை விட தகுந்த தங்கடங்கள், ஆதாருல் ஜமாஅத்தை விடுவதற்கு தகுதியான காரணங்கள் என்ன என்பதைத்தான் நாம் பார்க்க போறோம். பாருங்க, பாடத்திற்குள்ள நுழைவுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸ் ஸ்டோர், நுழைவாயில். இதுல நம்ம என்னெல்லாம் செய்ய போறோம் அப்படின்னு சொன்னா, இந்த கிதாபுடைய ஆசிரியர்கள் சில விஷயங்களை கொண்டு வந்திருக்காங்க. இந்தந்த காரணங்கள் ஏற்பட்டால் ஜமாத் தொழுகை அவர் விட்டு கொள்ளலாம் என்பதாக. அப்ப அதனுடைய விஷயங்கள் என்னென்ன இருக்குன்னு சொன்னா, முதலாவது இயற்கை தடைகள், இயற்கை தடைகள், இயற்கையில் ஏற்படக்கூடிய தடைகள். அதுக்கு பிறகு உடல் காரணங்கள், உடல் காரணங்கள். அதுக்கு பிறகு உணவு காரணங்கள், உணவு காரணங்கள். அப்போ இயற்கை தடைகள் ஒன்று இருக்குது, உடல் காரணங்கள் ஒன்று இருக்குது, உணவு சம்பந்தமான காரணங்கள் ஒன்று இருக்குது, பயத்தின் காரணங்கள் இருக்கு. அப்போ இந்த காரணங்கள்லாம் ஏற்படும் போது தான் என்ன செய்யப்படும், நம்ம இது அதாவது அவருக்கு அனுமதி கொடுக்கப்படும், அவருக்கு ஜமாத்தை விடுறதுக்குரிய அனுமதி வழங்கப்படும், அனுமதி வழங்கப்படும். ஒன்று என்ன, இயற்கையான சில காரணங்கள், அதான் சொல்றோம் natural obstacles, physical causes, dietary causes, causes of fear. இந்த நான்கு விஷயங்கள் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா அவர் ஜமாத்தை விடுறதுக்கு அனுமதி இருக்கு. அப்போ இந்த அவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய காரணங்களை நம்ம இந்த நாலு விஷயங்களுக்குள்ள சுருக்கியிருக்கோம். இயற்கையில ஏற்படக்கூடிய சில தடைகள் என்பது இருக்குது, உடல்ல ஏற்படக்கூடிய சில தடைகள் காரணங்கள் என்பது இருக்குது, உணவின் காரணமாக ஏற்படக்கூடிய சில ஜமாத்தை விடுறதுக்குரிய அனுமதிகள் இருக்குது. அது மாதிரி பயத்துல பொருள்லையோ அல்லது உடல்லையோ அல்லது உயிருக்கோ அல்லது கண் மான இது போன்ற உயிர் பயத்தில் ஏற்படக்கூடிய சில காரணங்கள் இருக்கு. இந்தந்த காரணங்களால அவர் ஜமாத்தை விடுறதுக்கு நம்ம அனுமதி கொடுத்துருக்கோம். அது என்னங்கிறத நம்ம பார்ப்போம். உள்ள பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல என்ன செய்வோம், அதாவது சுருக்கத்தை பார்ப்போம். பாடத்துடைய சுருக்கத்துல ஜமாத்தை விடுறதுக்குரிய காரணங்கள் என்று சொல்லும் போது முதலாவது என்ன சொல்றாங்க, மத்தர், அதாவது மழை. மழை ஒரு காரணமாக முதல்ல சொல்லப்படுது. மழை என்பதும் ஒரு காரணம். மழை பெய்யறதுனால என்ன செய்யலாம், அவரு ஜமாத்தை விடுறதுக்கு அனுமதி கொடுக்கப்படுது. மழைனா எப்படி, அதாவது எப்படி சொல்றதுன்னா, அது மழை அல்லது வந்து பனிக்கட்டியா பெய்யுது. பனிக்கட்டியா எந்த அளவுக்கு சொன்னா ஆடைகள் நனைஞ்சிரும். அது இரவு நேரமாக இருந்தாலும் சரி அல்லது பகல் நேரமாக இருந்தாலும் சரி, இரவு பகல் அது எதுவுமே கிடையாது, எந்த டைமாக இருந்தாலும் சரி, இது போன்ற நிலைகள் எனது மழையின் காரணமாக அவருக்கு என்ன செய்யப்படும். ஆனால் என்ன, அவருக்கு ஒரு விஷயம் இதில் வந்து தெளிவரும். மழை பெய்யுதுன்னா அந்தால சும்மா தூறல் போடுறது அந்த மாதிரி இல்லை சொல்றாங்கல்ல, அதாவது அவருக்கு வந்து மழையோட வெளியில போறதுங்கிறது மஷக்கத், கஷ்டமா இருக்கணும், ரொம்ப சிரமமா இருக்கணும். இன்னைக்குள்ள காலங்கள்ல பார்த்தோன்னு சொன்னா ஓரளவு அதற்குரிய ஏற்பாடுகள் இருந்துச்சுன்னு சொன்னா ஏற்பாடோடு அவரால் போக முடியும் என்று ஒரு நிலை இருந்துச்சுன்னா போகலாம், அதை தடையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆனால் அதே நேரத்தில் அவர் அந்த மஷக்கத்தோட முடியலை, அவர் வந்து என்னது மழை பெஞ்சிட்டுங்கிறதுனால உடனே உட்கார்றது கிடையாது. மழையின் காரணம், மழை இருப்பதோடையும் கொஞ்சம் போக முடியுமா என்று பார்க்கிறாரு. அப்படியும் முடியலைங்கும் போது தான் அந்த காரணம் மழையுடைய காரணம் எடுக்கப்படுது. அப்புறம் ஆடைகள் என்ன செய்யுது, ஈரமாயிரும் சொன்னா அவர் போய் என்ன செய்ய முடியும், அவர் போனாலும் என்ன செய்ய முடியும், அங்கே ஒன்றும் பண்ண முடியாது. அங்கே வந்து என்னது ஈரமாயிடுச்சுன்னு சொன்னா சிரமமாயிரும். அப்ப அதனால அந்த விஷயங்களை கவனிக்கணும்.
அப்போ அதே மாதிரி காற்றடிக்கிறது, அது மாதிரி இந்த சில நேரம் என்னது சகதி இருக்குது. சகதி வந்து பொதுவாக சகதியின் காரணமாக என்ன செய்யுது, அது ஒரு தடை தான். சகதி இருக்குது, நடக்க முடியல, இந்த ஆடையெல்லாம் என்ன ஆயிரும், அசிங்கமாயிரும். ஆடை அசிங்கம், பள்ளிக்கு போனாலும் அது அதில் நஜிஸ் விட்ட வாய்ப்பு இருக்குது, மற்ற விஷயங்கள் கலக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த மாதிரி நிலைகள் இருக்குது. சதீதான எப்படிங்க, அதுவும் இரவாக இருந்தாலும் சரி பகலாக இருந்தாலும் சரி, அதாவது இதுங்கிறது என்னது, சகதிங்கிறது மழையை விட ரொம்ப கொஞ்சம் இதானது தான். மழையை விட ஷதீத்னா என்னது, பொதுவாக ஷதீத் அப்படின்னா என்ன, பொதுவாக சொல்லணும்னா அதாவது கடுமையாக இருக்கணும். மழையினாலும் சரி மற்ற கடுமையாக இருக்கணும்னா என்னன்னா, அதாவது அந்த கடுமையோடு என்ன செய்ய முடியாது, அது வந்து நம்மளை கலந்துரும். அந்த ஷதீதுடைய கடுமைங்கிறதுனா அது வந்து உடல்ல என்ன செய்யும், நம்முடைய ஆடையிலையோ உடல்லையோ என்ன செய்யும், கலக்கக்கூடிய நிலை ஏற்பட்டக்கூடாது. அது பட்டு என்ன ஆயிரும், அந்த அளவுக்கு எனக்கு கண்டிப்பாக பட்டுத்தான் ஆகும், சகதியாக ஆயிரும் அப்படிங்கிற நிலை இருக்கக்கூடாது. அப்போ அந்த மாதிரி சகதி. அது மாதிரி காற்று விஷயம் சொன்னோம். அது மாதிரி கடுமையான குளிர் வெப்பம், இது பகல் இரவு ரெண்டு ஒன்று தான். குளிராக இருக்கிறது வெப்பமாக இருக்கிறது ரெண்டுமே அதில் கட்டுப்பட்டது. ஏன்னா குளிர் வெப்பங்கிறது மனிதனுக்கு என்னது ஒரு பகல் இரவுங்கிறது கிடையாது, எல்லா நேரங்களையும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இப்போ அதனால அந்த ரெண்டுலேயும் என்ன இருக்குது, மழை மாதிரி தான் இதுவும் என்னது ஒரு கஷ்டமானது தான். அப்போ இதில் இரவு பகல் அப்படின்னு சொல்லி பிரிக்க முடியாது. இப்போ உதாரணமாக லுகர் நேரமாக இருக்குது, சூடுடைய கடுமை, அது ஒரு கஷ்டம்தான். அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் என்ன செய்யுது, இப்போ இரவு பகல் இதில் எதுவும் என்ன செய்ய முடியாது, நம்ம பிரித்து வைக்க முடியாது. சரி, அதே மாதிரி சாப்பாடு ரெடியாக இருக்குது, சாப்பாடு ரெடியாக இருக்குது, அல்லது அதாவது உணவு அல்லது வந்து குடிபானம் ஏதோ ரெடியாக இருக்குது. எப்படி ரெடியாக இருக்குன்னு சொன்னால் இவருக்கு வந்து அதன் பக்கம் ஒரு மனசு கேட்குது, அதை சாப்பிடணுங்கிற ஒரு இது இருக்குது. பசி இருந்து அவருக்கு சாப்பாடு ரெடியாக இருந்தாலும் சரி, பசி இருக்குது அந்த நேரத்துக்கு சாப்பாடு ரெடியாக இருக்குது அப்பவும், அப்போ அதே மாதிரி என்னது அவருக்கு சாப்பாடு குடிப்பானம் இருக்குது, அவருடைய மனசு என்ன செய்யுது, அதன் பக்கம் கேட்குது, அவருடைய நப்சு என்ன செய்யுது, அதன் பக்கம் அப்படி இழுக்குது. இழுக்குங்கும் போது என்ன செய்யலாம், அந்த இடத்துல அவர் என்ன செய்யறது, அந்த இடத்துல என்ன செய்யறது, அதை முடிச்சுட்டு போகிறது சிறந்தது. சரி, அந்த நேரத்தை விடுறதுக்கு அனுமதி இருக்குது. அதை விட ஒரு முக்கியமான விஷயம், அதாவது இயற்கை உபாதைகளை அடக்கிட்டு நிற்கிறது. சிறுநீராக இருக்கட்டும் அல்லது வந்து இது முன்பின் துவாரங்களிலிருந்து வெளியாகக்கூடிய அந்த இது என்ன செய்யறது, அடக்கி கொண்டு இருக்கிறது. அதை என்ன அடக்கிட்டு என்ன செய்யக்கூடாது இதுங்கிறது. ஏன்னா அந்த இடத்துல என்னது ஜமாத்து விடுறது சுன்னத்துன்னு கூட சொல்கிறாங்க. ஏன்னா அதை விட்டு அந்த ஹதஸை விட்டு நீங்கி கொள்றது, அது அந்த இடத்துல என்னது அதை விட்டுட்டு எங்கே போகிறது தான், அவர் தன்னுடைய இதை முடிக்கிறதுக்கு தான் என்னது சரி, அதே மாதிரி அந்த சாப்பாடு விஷயத்துல என்ன செய்யறது, இந்த இது வந்து மலஞ்சலம், அதாவது இயற்கை உபாதைகள், இதை அடக்கிட்டு இது பண்ணக்கூடாது. அதனால அதை வெறியாக்கிட்டு போகிறது தான் எனக்கு சிறந்தது. சுண்ணத்துங்கிற அளவுக்கு அதுக்காக வேண்டி ஜமாத்தை விட்டு பின்தொங்குவது சுண்ணத்துங்கிற நிலைக்கு போகுது. ஏன்னா அதை விட்டு ஃப்ரீ ஆகணும். அதே மாதிரி சாப்பாடு வந்து என்னது, தன்னுடைய உணவுடைய விஷயத்துல மேலே சொன்னோம்ல, அதில் இச்சை ஏற்படுது. அப்போ அதை என்ன செய்யுது, 2-3 வாய்களை கொண்டு அதை உடைக்கிறது. அந்த ஆசையை உடைச்சிட்டு என்ன செய்யுது, தொழுகையில போய் நிற்கிறது. ஏன்னு சொன்னால் அவர் என்ன செய்யறது, ஒரு சாப்பாடை விட்டு பரிபூர்ணமாக போயிட்டு இந்த தொழுகையில பரிபூர்ணமாக அதில் என்னது முழுமையாக நிற்கிறதுக்காக வேண்டி, அதில் முழுமையாக நிற்கிறதுக்காக வேண்டி. சரி, ஆனால் அதே நேரத்தில் என்னது, இவருக்கு இப்போ போனாருன்னு சொன்னா அப்போ அதே நேரத்தில் வக்து வெளியாயிருங்கிற பயம் இருக்குன்னு சொல்லி சொன்னால் என்ன செய்யறது, அப்போ அந்த மாதிரி நேரத்தில் ஒரு பசியோடு இருந்தாலும் சரி, ஆனால் அதை அடக்குறதுன்னா என்ன, அதை தாங்கிக்கிட முடியும், அடக்கி வச்சுக்கிட்டு அவரால் தொழ முடியும், அப்படிப்பட்ட நிலை தான். அப்போ அப்படிங்கும்போது என்ன செய்யணும், வக்து வெளியாறு வக்து பாஸ் ஆயிரும் கதாவாயிரும் சொல்லி சொன்னால் அதை என்ன செய்யணும், ஒரு தொழுகையை நிறைவேற்றிக்கிறது அவசியமாக இருக்குது. சரி, அதே மாதிரி அநியாயக்காரனுடைய பயம் இருக்குது. அநீதிக்காரன் அதாவது உடல்லையோ அல்லது உயிர்லையோ அல்லது பொருள்லையோ இந்த மாதிரி அதனுடைய பிரயோஜனத்தில் ஏற்படக்கூடிய, ஏன்னா ஒரு இவன் நல்லவராக இருக்காரு, இவர் வந்து அநியாயமாக என்ன செய்றாரு, எதிரிகள்கிட்ட மாட்டிக்கொள்வார் அப்படிங்கிற நிலை இருக்குதுன்னு சொல்லி சொன்னால், எந்த அளவுக்கு சொல்கிறாங்கன்னு சொன்னால், உணவு ரெடி ஆகிட்டு இருக்குது, சாப்பாடு ரெடி சமைச்சிக்கிட்டு இருக்கோம், அந்த நேரத்தில் கூட என்ன செய்யக்கூடாது, விட்டுட்டு போனோம்னு சொன்னால் உணவு வீணாக போயிடும். ஒரு ரொட்டி சுடுறாரு அல்லது மற்ற விஷயங்கள் ஏதோ, ஆனால் அணைச்சிட்டு போக முடியும்னா வேற விஷயம். ஆனால் இந்த மாதிரி இந்த அடுப்புகள் இந்த மாதிரி நிலையில ஈடுபட்டு கொண்டு இருக்கும்போது அவர் என்ன செய்கிறாரு, யாரும் வந்து பின்னாடி விட்டுட்டு வர்றதுக்கு ஆள் இல்லைன்னு சொன்னால் இவர் என்ன செய்யலாம், தாராளமாக அந்த இடத்துல விடுறதுக்கு உங்களுக்கு அனுமதி கொடுக்கப்படுது. ஜமாத்து விடுறதுக்கு என்ன செய்யப்படுது, அனுமதி கொடுக்கப்படுது. அதே மாதிரி யார்ட்டையாவது கடன் வாங்கிட்டாரு, கடன்காரன் என்ன செய்யறாரு, இவரால் அடைக்க முடியாத சூழல், இவர் அதை அடைக்க முடியாத சூழல் கிடையாது. ஆனால் அவங்க என்ன செய்யலாம், கடன்காரன் இப்படி சுற்றிட்டு இருக்கான், அவன் வந்து பிடிக்க வருவான், என்ன செய்வான், இவரை வந்து கூட்டு போயிட்டு தான் என்ன செய்வான், இவர் வந்து தன்னுடைய இதை விஷயத்தை எடுத்துன்னு சொல்ல முடியாது. அவனுக்கு விஷயத்தை இந்த மாதிரி நான் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கேன், சிரமத்தில் இருக்கேன் அப்படிங்கிற சொல்ல முடியாத நிலை. உடனே முதல்ல பிடிச்சிட்டு போயிட்டு தான் அடுத்த கேள்வி கேட்பான். அப்படிப்பட்ட நிலை இருந்தால் என்ன செய்யலாம், அந்த மாதிரி நேரத்தில் அவர் என்ன செஞ்சு கொள்ளலாம், அவர் ஜமாத்தை விட்டுட்டு என்ன செய்யலாம், ஜமாத்தை விடுறதுக்கு அவருக்கு அனுமதி இருக்குது. அந்த இடத்துல ஜமாத்தை விடுறதுக்கு அவருக்கு அனுமதி இருக்குது. அப்போ இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி நேரங்களில் என்ன செய்யலாம், அவர் ஜமாத்து விடுறதுக்கு அவருக்கு அனுமதி கொடுக்கப்படுது. அதே மாதிரி வாயில ஒரு அருவருக்கத்தக்க விஷயத்தை சாப்பிட்டுட்டாரு, இப்போ நம்ம போனால் என்ன ஆகும், பள்ளியாசல்ல தனக்கு இது மாதிரி பிறருக்க வாடைகள் அடிக்கும்னா என்ன செய்யறது, அப்படின்னு நின்றது, அப்படியே அந்த வாயை அந்த வாசத்தை போக வச்சுட்டு, அதுதான் பூண்டு வெங்காயம் அந்த மாதிரி விஷயங்கள் பச்சையாக சாப்பிட்றது. இது முன்னை காலத்தில் எடுத்துன்னு சொன்னால் நம்ம பாதுகாக்கணும். அதாவது பீடி சிகரெட் இந்த மாதிரி விஷயங்கள் என்னது அது தவறு தான். அது வந்து என்ன செய்றாரு, குடிச்சிட்டு என்னது பள்ளிக்கு என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. அப்போ என்ன செய்யறாரு, அதுக்காக வேண்டி விடுறதுக்கு அனுமதினா அவருக்கு குற்றம் தான். அதுக்கு இப்படி சப்போஸ் ஏதோ ஏற்பட்டுருச்சு இந்த மாதிரி நிலையில என்ன செய்யறது, அவர் அதில் போய் என்னது கலக்கிறத விடுறதுக்கு அனுமதி இருக்கு. ஆனால் என்னது ஜமாத்துடைய விஷயங்கிறதுனால என்ன செய்யறது, அவர் எச்சரிக்கையாக இருக்கணும். அந்த மாதிரி நேரங்களில் அந்த மாதிரி அதாவது இந்த மாதிரி வெறுக்கத்தக்க விஷயங்களை செஞ்சிடக்கூடாது. அதே மாதிரி ஒரு பிரயாணத்தில் போறாரு, நண்பர்கள் ஒரு தொழுதாருன்னு சொன்னால் ஜமாத்தோட தொழுதாருன்னா பிரயாணிகள் பிரயாணத்தில் விட்டுட்டு போயிடுவாங்க. இங்கே நடக்கிற விஷயம், பஸ்ஸில் போகிறாங்க, பஸ்ஸில் போகும்போது இவர் மட்டும் இறங்கி போய் தொழுதுட்டு வந்தாருன்னா அங்கே பஸ்ஸு போயிடும், ட்ரெயின் போயிடும். இந்த மாதிரி நிலைகள் இருக்கும்போது என்னது, இப்போ அந்த காலத்தில் மொத்தமாக போவாங்க அப்படி. இன்றைக்கும் அதே நிலை தான். இன்றைக்கி இந்த மொத்தமாக போனாலும் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க தனித்தனி தான், பஸ்ஸாக இருக்கட்டும் ட்ரெயினாக இருக்கட்டும். அப்போ இவர் போய் தொழுதுட்டு வரதுக்குள்ள எங்கே ட்ரெயின் போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒன்றும் என்ன செய்ய முடியாது, இவரால் இது பண்ண முடியாது. அது மாதிரி நோயாளி இருக்கார், இவர் பக்கத்தில் உட்காந்தா கொஞ்சம் அவருக்கு ஆறுதலாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் வந்து இவருக்கு தெரிஞ்ச ஆளாக இருந்தாலும் சரி, அஜ்னபியாக இருந்தாலும் சரி, உட்காந்து இது பண்ணுறது சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி ஏதாவது மவுத்து நெருங்கிடுச்சு, சக்கராத்துடைய ஹாலத்தில் இருக்கார், இப்போ அவர் பக்கத்தில் கொஞ்சம் என்ன செஞ்சார், இவர் உட்கார்ந்தாருன்னு சொன்னால் கொஞ்சம் அவருக்கு கொஞ்சம் மனசு இதாகும் அப்படிங்கிற இந்த மாதிரி நிலைகளை என்ன செய்யலாம், ஜமாத்தை அவரை விடுறதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த இதெல்லாம் இந்த மாதிரி நேரத்தில் என்னது அவர் ருக்ஸத் என்னது கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ தான் நம்ம பேசணும் இந்த விஷயங்களை தான். இது இந்த மாதிரி நிலை இருந்துச்சுன்னு சொன்னால் அவர் ஜமாத் என்ன செய்யலாம், விடுறதுக்கு அனுமதி இருக்குது. அப்போ இந்த விஷயங்கள் என்னங்கிறத இன்ஷால்லா கிதாபுடைய இபாரத்தை பார்ப்போம், நமக்கு தெளிவாக அலங்கும். வாங்க இன்ஷால்லா போவோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நேற்று பெண்கள், அதாவது பெண்கள் பள்ளிக்கு வர விஷயமாக அது சம்பந்தமாக போன பாடத்தில் பேசப்பட்டு எந்த பெண்களுக்கு அனுமதி இருக்குது, எந்த பெண்கள் வர்றது மக்ரூஹ் என்பதாக சொல்லப்பட்டுச்சு. எந்த பெண்கள் வராக இருந்தாலும் சரி, அனுமதிக்கப்பட்ட பெண்களாக இருந்தாலும் சரி, மக்ரூஹ் இல்லாத மக்ரூஹுடைய அந்த நிலையை அடையாத அந்த பெண்களாக இருந்தாலும் சரி, கராகத்தை ஏற்படுத்தாத அப்படிப்பட்ட பெண்கள் பள்ளிக்கு வரா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரு நிபந்தனை என்ன இருக்கணும், அம்னுல் ஃபித்னா, குழப்பம் ஏற்படாம இருக்கணும், குழப்பத்தை விட்டு பாதுகாப்பற்றதாக இருக்கணும். சரி, குழப்பம் ஏற்படுற மாதிரி இருந்தால் யாருமே நிச்சயக்கூடாது, பள்ளிக்கு வரக்கூடாது, அதாவது பெண்கள். அப்ப சரி, தஸ்குத்துல் ஜமாஅத்து பில் உத்ரி, தங்கடங்களை கொண்டு ஜமாத் என்பது விழுந்துவிடும். ஜமாத்தோடு தொழுகை நிறைவேற்றுவது என்பது இவருடைய ஹக்கிலிருந்து விழுந்து விடுகிறது. பில் உத்ரி, தங்கடங்கள் இருப்பதை கொண்டு, கமத்தரின் மலையை போன்று, அவு சல்ஜின் அல்லது பனியை போன்று, எபுல்லு சௌப, ஆலங்கட்டி மலைன்னு சொல்றோம்ல, அந்த மழை பெஞ்சிட்டு இருக்கு, எபுல்லு சௌப ஆடையை ஈரமாக்கிவிடக்கூடிய அந்த ஆலங்கட்டி மலையை போன்று, மழை அல்லது பனி அல்லது ஆலங்கட்டி இது மாதிரி விழுது. அவு வஹ்லின் அல்லது சேர் சகதியாக இருக்கிறது. அவு ரியஹின் பில் லைலி அல்லது காற்று, பில் லைலி இரவில் அடிக்கக்கூடிய காற்று. அப்ப இந்த இரவில் அடிக்கக்கூடிய காற்றுனா பகல்லங்கிறது காற்று ஒரு பெரிய ஆபத்துக்குரியது, இரவுல காற்றுங்கிறது பயமுறுத்தக்கூடியதா இருக்கும், இரவுல காற்றுங்கிறது ஒரு வெறுச்சியான விஷயமா இருக்கும். அதனால இரவுல காற்று, இரவிலே அடிக்கக்கூடிய காற்று. அவு ஹர்ரின் அவு பர்தின் ஷதீதைனி, ஹர்ரின் அவு பர்தின் ஷதீதைனா ஹர்ரின் இன்னும் சூடு வெப்பம், அவு பர்தின் குளிர்ச்சி, ஷதீதைனி கடுமையான, சூடும் சரி குளிர்ச்சியும் சரி கடுமையான முறையில் இருக்கக்கூடியது. அப்போ தஸ்குத்துல் ஜமாத் பில் உதிரி மத்ரினோட தொடர்ந்து வருது. மலையை போன்று அல்லது ஈரமாக்கக்கூடிய ஆலங்கட்டி மலை அல்லது பனிமலை அல்லது சகதி சேர் சகதி அல்லது இரவில் அடிக்கக்கூடிய காற்று அல்லது வெயில் மற்றும் குளிரினுடைய கடுமையான வெயில், இன்னும் குளிர், கடுமையான வெயில் மற்றும் வெயில் அல்லது குளிர் அதிகம் கடுமையாக இருந்துச்சுன்னா சரி. கடுமைங்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன ஷதீதுனா என்னது, அதில் வந்து என்ன செய்ய முடியாது, அதை விட்டு தப்பிக்க முடியாத ஒரு சூழல். ஷதீது அதை எப்படி இருந்தாலும் சரி தப்பிக்க முடியாத ஒரு சூழல்ல இருக்குது, அப்படிப்பட்ட நிலையா இருக்கு. லா யுமனு, அதாவது லா யுமனு மின்ஹு தல்வீஸ். தல்வீஸ்னா என்னது, அது எப்படியாவது நம்மளை கலந்துரும், நம்மளை வந்து ஒரு நிலைகுலைய செய்யணும் அப்படிங்கிற நிலை தான் இருக்கு. சரி. அவ் ஹுதூரி தாமின் அவ் ஷராபின் யதூக்கு இலைஹி. அவ் ஹுதூரி தாமின் உணவு ஆஜராக இருப்பது, உணவு ஆஜராக இருப்பது. அவ் ஷராபின் அல்லது குடிபானம் ஆஜராக இருப்பது. யதூக்கு இலைஹி அதன் பக்கம் இவர் விருப்பம் அடையக்கூடிய. யதூக்குனா என்னது, அதன் பக்கம் இவர் தேவையாகிறார், அதன் பக்கம் இவர் ஈர்க்கப்படுகிறார். யதூக்குனா யஷ்தாக்குன்னு அர்த்தம். அதன் பக்கம் இவர் அதன் பக்கம் அவருடைய ஆசை செல்கிறது. இவர் அதன் பக்கம் ஈர்ப்பை ஏற்படுத்தக்கூடிய, அதன் பக்கம் ஈர்ப்பை ஏற்படுத்தக்கூடிய தாக்க யத்தூக்குன்னு என்னது, யஷ்தாக்க யஷ்தாக்கு, அவர் என்னது அதன் பக்கம் அதாவது விருப்பமாகிறார். அதன் பக்கம் விருப்பமாகக்கூடிய, அதன் பக்கம் விருப்பமாகக்கூடிய குடிபானமோ அல்லது உணவோ ஆஜராக இருப்பது முன்னாடி இருக்கிறது. ஒன்றும் உணவு, இந்த இலைகிங்கிறது ஒன்று தாமா இருக்கலாம் அல்லது ஷராபா இருக்கலாம். அப்ப அதன் பக்கம் என்னது இவர் விருப்பமாகிறார். அப்படிப்பட்ட ஒரு சாப்பாடோ அல்லது குடிபானமோ முன்னால் இருக்குது. அவ் முதாஃபாத்தி ஹதசின் அல்லது ஹதஸ் தொடக்கை அடக்கி வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில, சிறு தொடக்கு, சிறுநீர் அல்லது பவுல், மலம், அதாவது மலம், ஜலம், காற்று எதுவாக இருக்கலாம், இதை அடக்கி வைக்கக்கூடிய விஷயத்தை நம்ம சொன்னோம். இப்படிப்பட்ட நிலையில அந்த தொழுகை நேரம் தவறிவிடும், கதாவாகிவிடும் என்றால் என்ன செய்யறது, அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கும். அதாவது அடக்கி கொண்டு தொழ முடியும்னா தொழுதரணும். அதே மாதிரி அந்த ஆசையை விட்டு என்ன செய்யணும், தொழுகிற. இங்கே இது சொல்றது எதுக்குன்னா அந்த ஆசை இருக்கக்கூடியதை உடைக்கணும். அவருக்கு அந்த இச்சையை உடைச்சிட்டு என்ன 2 வாய் 3 வாய் சாப்பிட்டு போய் தொழுகையில் நிற்கிறதுக்கு தான் இவன் முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்டு போயிடுறது. அது மாதிரி தன்னுடைய தேவை இதை சொன்னாங்களே எந்த அளவுக்குன்னா, அந்த இடத்துல அவர் வந்து நேரம் இருக்குன்னு சொன்னா அவர் அங்கு பின்தங்கி தன்னுடைய சுய தேவைகளை உபாதைகளை முடித்து விட்டு போய் தொழுகிறது சுன்னத்தாக இருக்கு. பின்தங்குறது அதில் சுன்னத்தா இருக்கு. அதில் பின்தங்குவது என்பது ஒரு சுன்னத்துடைய அடிப்படையா இருக்கு. அதே மாதிரி அவ ஹவுஃபின் அலா நஃப்சின், தன் உயிர் மீது ஏற்படக்கூடிய பயம், அவ் மாலின் அல்லது பொருள் மீது, அவ் மரதின் அல்லது நோயின் மீது. அப்போ ஒன்று என்னது, உயிர் போயிருமோங்கிற பயம் இருக்குது, உயிருக்கு சேதம் ஏற்படுறது, அல்லது பொருள்ல நஷ்டம் ஏற்பட்டுரும், பொருள்ல பாதிப்பு ஏற்பட்டுருங்கிற ஒரு அச்சம் இருக்குது. அவ் மரதின் அல்லது நோய், நோயில் என்னது, நோயின் காரணமாக இங்க சிக்கி தவித்து விடுவோமோ என்ற ஒரு பயம் இருக்கு. அப்போ உயிரிலோ அல்லது பொருளிலோ அல்லது மாலிலோ வந்து உடலிலோ சேதம் ஏற்படும் அப்படிங்கிற பயம் இருக்கு. அவ் தம்ரீதின் மை யகாஃபு லயாஅஹு, அவு தம்ரீதி மை யகாஃபு லயாஅஹு. அவு தம்ரீதுன்னா நோயாளியாக ஆகியிருப்பது. யாரு? மை யகாஃபு லயாஅஹு, எவர் வீணாகிவிடுவார் என்று ஒரு பயப்படுகின்றாரோ அப்படிப்பட்ட நபர் நோயாளியாக இருப்பது. லயாஅஹுனா ஹூங்கிற தமீர் மண்ணுக்கு போகுது. அப்போ எவர் வீணாகி விடுவதை பயப்படுகின்றாரோ அப்படிப்பட்ட அவர் நோயாளியாக ஆகியிருப்பது, நோயில் அகப்பட்டிருப்பது. உதாரணமா இவர் இல்லைன்னு சொல்லி சொன்னா, இவர் எந்திரிச்சு போயிட்டாருன்னா அவர் என்ன ஆகும்? இவர் ஏதாவது நோயில இன்னும் என்னது அவருக்கு அழிவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது, அல்லது நோயில பெரிய பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது என்றால் இவர் என்ன செய்யணும்? அந்த இடத்துல ஜமாத்தை விட்டுட்டு அவர் கூட இருக்கணும். அவ் கான என்ன சுபிஹி, ஒன்றும் இவர் போயிட்டாருன்னா அவர் வீணா போயிடுவாரு அப்படிங்கிற பயம், அப்படிப்பட்டவர் நோயாக இருக்காரு. அப்போ அவர் போய் இவர் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அங்கே உட்காந்துக்கிறது. அவ் கான என்ன சுபிஹி, அல்லது என்னது கான என்ன சுபிஹினா அவரை கொண்டு, யாரை கொண்டு? இந்த மனிதரை கொண்டு அவருக்கு என்ன ஏற்படுது? ஒரு மனசுல என்ன சொன்னா உன்சியத்தாகிறார் அர்த்தம். அதாவது ஒரு மனம் லயிக்கிறார். காண என்ன சொன்னா ஒரு, அதாவது ஒரு துணை தேடுகிறார், ஒரு ஆறுதல் தேடுகிறார், அதே போல ஒரு சப்போர்ட் கிடைக்கிறது. காண என்ன சொன்னா அந்த நோயாளி ஆகிறவர் பிஹி இவரை கொண்டு, இந்த மனிதரை கொண்டு, இந்த மனிதரை கொண்டு ஆறுதல் அடைகிறார், சாந்தம் அடைகிறார். என்ன சொன்னா ஒரு உன்சியத்துன்னு சொல்றோம், அதாவது ஒரு துணை கிடைக்கிறது, ஒரு துணை ஆகிறார். அதாவது இவரை கொண்டு அவர் என்ன செய்றாரு? நிம்மதியை ஒரு நிலை அடைகிறார், ஒரு சாந்தம் அடைகிறார். இப்படிப்பட்டவராக இவர் இருக்கிறாரு. இப்ப இவர் என்ன செய்யறது? போகாம அங்க அவரோட கூட இருக்கிறது சிறந்தது. அவ் அல்லது ஹுதூரி மௌத்தின் கரீபின், ஹுதூரி மௌத்தி கரீபின், அவ் ஹுதூரி மௌத்தி கரீபின்னா நெருக்கமான ஒரு மௌத்துடைய நிலையில சக்ராத்துடைய ஹாலத்தில் நெருங்கியிருக்கிறார். மௌத்து ஹாதிரா இருக்கிறதுன்னு அர்த்தம். அவ் ஹுதூரி மௌத்தி கரீபின், ஒரு கரீபான இவருக்கு நெருங்கியவர், இவருடைய நெருங்கியவர் என்ன செய்றாரு? மரணத்துடைய அந்த நிலையை அடைந்திருக்கிறார். அவு சதீக்கின், அல்லது ஒரு நண்பர், அவருடைய நண்பர் மரணத்துடைய நிலையை நெருங்கியிருக்கிறார். அவு ஃபௌத்தி ருஃபகத்தின் தரஹலு, அல்லது ஒரு பிரயாண கூட்டத்தை இழந்து விடுவார். ஃபௌத்னா இழக்கிறது, ருஃபகத்தின்னா என்னது? பிரயாண கூட்டம், நண்பர்களுடைய கூட்டம். தரஹலு அதாவது ருஃப்கத்தின் தரஹலு அதாவது பிரயாணித்து விடும் என்பது. ஃபௌத்து ருஃப்கத்தின் என்ன தரஹலு அதாவது பயணம் செய்து விடக்கூடிய ஒரு பிரயாணத்து கூட்டத்தின் இழப்பை, நண்பர் கூட்டத்தின் இழப்பை. அப்போ எதை பயப்படுறாரு? ஃபௌத்தி ருஃப்கத்தின், ருஃப்கத்தினா ஒரு உதாரணமாக ஒரு கூட்டமாக வந்திருக்காரு, பயணத்தில் ஒரு இடத்துல வந்திருக்காங்க, தங்கி இருக்கிறாங்க. இப்போ அந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் என்ன செய்வாங்க, இறங்கி சாப்பாடு சமைச்சிட்டு இது மாதிரி ஏதாவது இடத்துல இருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல என்னது, இவர் தொழுக போனாருன்னு சொன்னா அவங்க விட்டுட்டு போயிடுவாங்க, அவங்க போயிடுவாங்கங்கிற பயம் இருக்கு. இப்போ இன்னைக்கு காலத்தில் நம்ம அந்த ட்ரெயினில் போகிறோம், பஸ்ஸில் போகிறோம், பல பிரயாணத்தில் போகும்போது என்னது நம்ம வந்து சீக்கிரம் தனியாக தொழுதுட்டு ஜமாத்தை பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு ட்ரெயினையோ அது நம்முடைய வாகனங்களை என்ன செய்ய மிஸ் ஆக்கிடக்கூடாது. அப்போ ஃபௌத்தி ருஃபகத்தின் ருஃப்கத்தின் தரஹலு, பயணித்து விடக்கூடிய அந்த நண்பர்களின் கூட்டம் இழந்து விடுவதை பயப்படுவது.
அவ் அக்லி தீராயஹத்தின் கரீஹத்தின், அல்லது அக்லி சாப்பிட்றத பயப்படுறது, தீராயஹத்தின் கரீஹத்தின் வெறுக்கத்தக்க வாடை கொண்ட ஒரு பொருளை சாப்பிட்டு விடுவதே அவர் பயப்படுறது. இந்த இடத்துல ஏதாவது வெள்ளை பூண்டு அரைக்கலாம், அது மாதிரி பூண்டு, இது மாதிரி இஞ்சி, அது மாதிரி வெங்காயம், இது போன்ற விஷயங்கள் இதெல்லாம் எனது துர்வாடை ஒரு அருவருக்கத்தக்க வாடை ஏற்படுத்துமோ, அதெல்லாம் பச்சையாக திங்கும்போது, சமைக்காம பச்சையாக திங்கும்போது அப்படிப்பட்ட வாடை ஏற்படுத்தும் அல்லவா? அந்த பொருட்களை சாப்பிட்டு என்ன செய்யறது, அந்த அந்த அருவருக்கத்தக்க வாடையோடு என்ன செய்யக்கூடாது, போயிடக்கூடாது. அதான் சொல்லுவாங்க. அப்போ வெறுக்கத்தக்க வாடையை ஏற்படுத்தக்கூடிய அந்த பொருளை அவர் சாப்பிடுவதிலே பயந்தார். அவர் சாப்பிட்டதை பயந்தார், சாப்பிட்டார். அக்லி தி ரியா ராயஹத்தின் கரிஹத்தினா அருவருக்கத்தக்க ஒரு வாடை கொண்ட பொருளை சாப்பிடுதல். அவு முலாசமதி கரீமிஹி ஓஹோ முஅசிருன். அவ் முலாசமத்து கரீமிஹி, அதாவது அவனுக்கு கடன் கொடுத்தவன் இவனை பிரியாமல் இருப்பதுன்னு அர்த்தம். அவனை வந்து தேடிக்கொண்டிருப்பது, முலாசமத்துனா அவனோடையே அலைவது, அவனை விடாம துரத்தி கொண்டிருக்கிறான். ஓஹோ முஅசிருன், அவரோ கடன் வாங்கி அந்த மனிதரோ எனது நெருக்கடியானவராக, கஷ்டப்படக்கூடியவராக, அதாவது கடனை அடைக்க முடியாத சிக்கலில் இருக்கக்கூடியவராக இருக்கும் நிலையில முலாசமத்தி கரீமிஹினா அவருக்கு கடன் கொடுத்தவர் அவர் என்ன செய்கிறார், துரத்தி கொண்டிருக்கிறார், அவரை விடாமல் இப்படி துரத்தி கொண்டு அவரோடு ஒட்டி கொண்டிருக்கின்றார் அர்த்தம். அதமு முஃபாரகத்திஹி என்று சொல்லுவாங்க. அதாவது விடாம துர தாலுக்கு, அதான் அவரோட மாஹு அவரோட இந்த தொடர்புலேயே இருந்து கொண்டிருக்கிறது. முலாசமத்தி கரீமிஹி வஹுவ முஅசிருன். அப்போ இந்த காரணங்கள்லாம் என்ன செய்யும், அவர் வந்து ஜமாத்தை விடுறதுக்குரிய காரணங்களாக தங்கடங்களாக என்ன செய்வது ஏற்றுக்கொள்ள ஷரீத் ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்படுது. அப்போ இந்த காரணங்கள்லாம் இருந்துச்சுன்னு சொன்னால் அவர் என்ன செய்யலாம், ஜமாத்து தாராளமாக அவர் விடுவதற்கு அனுமதி இருக்கு. அப்போ இந்த இடத்துல தஸ்குத்துல் ஜமாஅத்துங்கிறது அந்த ஜமாத்தை விடுறதுக்குரிய அனுமதி சில காரணங்களால கொடுக்குறாங்க. அப்போ இதில் சொல்லப்பட்ட காரணங்கள்ல ஒரு சில காரணங்கள் இருக்குது அப்படின்னா உடல் ரீதியாக, ஒரு சில காரணங்கள் உணவு ரீதியாக, ஒரு சில காரணங்கள் பயத்தின் காரணமாக, ஒரு சிலது இயற்கையின் காரணமாக. இப்படி நம்ம நாளா என்ன செஞ்சிருக்கோம், அழகா பிரிச்சு எடுத்திருக்கோம். இப்போ இதுல ஜமாத்தை விடுவது என்பது என்னது, ஒரு அடுத்த கட்ட செயல் தான். ஆனால் ஜமாத்தோட தொழுகிறதுக்கு முழு முயற்சி செய்யணும், அதற்குரிய சிறப்புகள் எல்லாம் பார்க்குறோம். நான் அப்படி இருந்தும் சில தடைகள், இந்த தடைகளிலேயே சில தடைகள் இருக்கு. அந்த தடைகள் இருப்பதோடு என்ன செய்யலாம், முயற்சி செஞ்சா போய் கலந்து கொள்ளலாம், அப்படிப்பட்டது இருக்கும். சில தடைகள் சுத்தமா என்ன செய்ய முடியாது, அவரே முயற்சி செய்தாலும் போக முடியாது, அப்படிப்பட்ட தடைகள் இருக்கும். அப்ப அதற்கேற்றாற்போல் என்ன செய்து கொள்வது, நாம பிரிச்சு கொள்றது. சில தடைகள் என்ன செய்யுது, அவருக்கு போக முடிஞ்சாலும் போகக்கூடாது, அப்படிப்பட்ட சில தடைகள் இருக்குது. உதாரணமா நம்ம பார்க்குறோம், உதாரணமா அவருக்கு அதாவது மழை அல்லது நம்ம சொல்ற மழை வந்து கடுமையாக பெய்து போக முடிஞ்சால் போய் கொள்ளலாம். அதே மாதிரி இந்த இன்றைய சூழலை பொறுத்து என்னது மழையுடைய விஷயம், பனியுடைய விஷயம், அல்லது இந்த சூடு வெயில் இது போன்ற விஷயங்கள் இந்த அவர் சமாளித்து கொண்டு போகலாம். அந்த மாதிரி காரில் போயிடுறாரு, போய் பள்ளியாசில் போயிடுறாங்கன்னா அங்கே என்னது ஏசி, காரில் ஏசி, இப்படிப்பட்ட நிலைகள் இருக்குது. அப்போ இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல என்ன செய்யலாம், நாம அதை பயன்படுத்தி கொள்ளலாம். அது போக முடியும்னு சொன்னா. சில காரணங்கள் இருக்கு, அருகாமையில் உட்காரணும், நோயாளியா இருக்கிறாரு அல்லது மரணத்துடைய நேரத்தில் இருக்கிறாரு, இவர் இருந்தால் அவருக்கு ரொம்ப எனது மனசுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலை இவர் என்ன செய்யறது, போகாம என்னது இருக்கிறது, அவருடைய சுச்சுவேஷனை சூழ்நிலையை பார்த்து கொள்றது. அதே மாதிரி சில அந்த இயற்கை உபாதைகளை அடக்கிட்டு என்னது போய் கலக்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த நேரத்துல அவருக்கு என்னது நேரம் இருக்குன்னு சொல்லி சொன்னா அவர் தாராளமாக என்ன செய்யறது, பின் அதை வந்து இயற்கை உபாதைகளை நீக்கிட்டு என்னது அதை போக்கிட்டு அதை அதுலேருந்து ஃப்ரீ ஆனதுக்கு பிறகு என்ன செய்யறது, அவர் தொழுகை எந்த நேரத்தை பின்தள்ளி தொழுகிறது சுன்னத் என்பதாகவும் பார்க்கிறோம். அப்போ எந்தெந்த சூழலில் எப்படி அமையுதோ அதற்கேற்றாற்போல் ஜமாத்தை விடாமல் இருக்க முயற்சி செய்யணும். அதற்கு மீறிய காரணங்கள் ஏற்படும் பொழுது தாராளமாக அவருக்கு அனுமதிக்கப்படுகிறது. அல்லாஹு தாலா நாம் கற்கக்கூடிய ஒரு விஷயங்களையும் மனதிலே நிறுத்தி அதை சரியான முறையில் அவனுக்கு பொருத்தமான முறையில் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்து நம்முடைய அமல்கள் அவனிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக ஒப்புக்கொள்ளப்பட்டதாக ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.